Amit Shah அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் மிகப்பெரிய அரசியல் மாற்றம் ஏற்படும், திமுக கிட்டத்தட்ட கதிகலங்கி போய் அச்சத்தில் இருக்காங்க அப்படின்னு பெருமையோட சொல்றாங்க பாஜக வட்டாரம். ஆனா குறிப்பான விஷயம், Amit Shah தமிழ்நாட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் பிஜேபியோட ஸ்ட்ரென்த் அண்ட் ஸ்டேட்டஸ் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாரோ இல்லையோ, ஆனா அண்ணாமலையோட பவர் அண்ட் ஸ்டேட்டஸ் என்ன அப்படின்றத உறுதியாக தெரிஞ்சிருப்பாரு. Annamalai மேடையில் ஏறிய முதல் Amit Shah வாயில Annamalai அப்படின்ற பேர் வர்ற வரைக்கும் தொண்டர்கள் மத்தியில மிகப்பெரிய ஆரவாரமும் உற்சாகமும் பிரம்மாண்டமான வரவேற்பும் அவருக்கு கொடுக்கப்பட்டது. ஒருவேளை நம்ம அவசரப்பட்டுட்டோமோ, தவறான முடிவெடுத்துட்டோமோ, Annamalai அவர்களை பாஜக தலைவராக இன்னும் நீடிச்சிருக்கணுமோ அப்படின்னு உறுதியாக Amit Shah யோசிச்சிருப்பாரோ அப்படின்னு எல்லாருமே யோசிக்கிறாங்க. பொதுவாக Amit Shah அப்படின்ற பேரை கேட்டாலே எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, அரசியல் சாணக்கியன், அரசியல் ராஜதந்திரி, இவருக்கு தெரியாத அரசியலே கிடையாது, எப்படி நூக்கன் கார்னரை மூவ் பண்ணணும்னு தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் எந்த ஊருக்கு போனாலும் உடனடியாக அங்கே ஒரு மிகப்பெரிய அரசியல் திருப்பு முனையோ இல்லை மாற்றமோ நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி சமீபத்தில் இவர் வந்துட்டு போனதுக்கு அப்புறம் தான் நிறைய அரசியல் நடவடிக்கைகள், அரசியல் டிராமாலாம் நடந்தது. இப்போ ஒரு 2-3 நாட்களுக்கு முன்னாடி இவர் மதுரைக்கு வந்துட்டு போனாரு பாஜக கட்சி நிகழ்வுக்காக. அவங்க கட்சியை எப்படி கட்டமைக்கணும், எப்படி நம்ம அடுத்த ஆண்டு தேர்தலை சந்திக்கணும் இப்படின்ற டிஸ்கஷனை தொண்டர்கள் மத்தியிலையும் நிர்வாகிகள் மத்தியிலையும் பேசணும் அப்படின்னு சொல்லி Amit Shah மதுரைக்கு வந்துட்டு போனாரு. இப்போ இதுல குறிப்பான விஷயம் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் இத்தனை மாவட்டங்கள் இருக்கும்போது எதுக்காக மதுரையை தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்னு கொஞ்சம் யோசிக்க வைக்குது. இதுக்கு முன்னாடி திமுக அவங்களோட பொதுக்குழுவையும் மதுரையில தான் நடத்தினாங்க. அதிமுக ஒரு 2-3 ஆண்டுகளுக்கு முன்னாடி அவங்களோட மாநாடையும் மதுரையில தான் நடத்தினாங்க. அதற்கு முக்கிய காரணம் மதுரையை பேஸ் பண்ணி தான் ஒட்டுமொத்த தென் மண்டலமுமே இருக்கு. அப்போ மதுரையில வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இமோஷன் நம்ம கிரியேட் பண்ணோம் அப்படின்னா மக்கள் மத்தியில நமக்கு ஒரு மிகப்பெரிய வரவேற்பு இருக்கும், கட்சியை அடுத்த நகர்வுக்கு கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இதுல குறிப்பா ஒரு தனியார் விடுதியில் தங்கியிருந்த Amit Shah அவர்கள் அவங்களோட நிர்வாகிகள்கிட்ட தனிப்பட்ட முறையில ஆலோசனை நடத்தினதா சொல்லப்படுது. அந்த ஆலோசனை கூட்டத்துல தயவு செய்து யாருமே அதிமுகவை விமர்சனம் பண்ணாதீங்க, நம்ம 26ல ஜெயிக்கணும், திமுகவை வீழ்த்தணும் அப்படின்னா அதிமுக நமக்கு உறுதியான முறையில தேவை, அதனால தயவு செய்து இந்த கூட்டணியை உடைக்கிற அளவுக்கோ இல்ல கூட்டணியை சங்கடப்படுற அளவுக்கோ எதுவுமே நீங்க பேசிடக்கூடாது அப்படி ஸ்ட்ரிக்டா ஆர்டர் போட்டதா சொல்லப்படுது. இதுல ஊடகத்தில் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நயினார் நாகேந்திரனையும் Annamalai அவர்களையும் கூப்பிட்டு Amit Shah கண்டிச்சார் அப்படி. அவர் கண்டிக்கலாம் இல்ல, ரொம்ப அன்பான முறையில ஒரு ரெக்வஸ்டா தான் வச்சிருக்காரு. அதற்கு என்ன காரணம்னா, Annamalai அவர்கள் அதிமுகவோட இந்த திராவிட கட்சியோட நம்ம கூட்டணி போக வேண்டாம், நம்ம தனிச்சு தான் செயல்படணும் அப்படின்னு சொன்னது எல்லாருக்குமே தெரியும். அதனாலதான் இப்போ அதிமுகவோட கூட்டணிக்கு பிளவு வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி Annamalai அவர்கள் அவங்க ஒதுக்கி வச்சிருந்தாங்க. ஒதுக்கி வச்சிருக்காங்கன்னா என்ன, அவருக்கு மேலும் வேற ஒரு பதவி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி அவரை மாநில தலைவர் பதவியிலிருந்து தள்ளி வச்சிருந்தாங்க. ஆனா இது எதுவுமே நாங்க ஏத்துக்கல, எங்களுக்கு இன்று வரை Annamalai தான் தலைவர் அப்படின்றத நிரூபிக்கிற அளவுக்கு அண்ணாமலையை பார்த்த உடனே கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷத்துக்கு கரகோஷம் எழுப்பி கொண்டே தான் இருந்தாங்க. மாலை ஒரு மிகப்பெரிய பொதுக்கூட்டம் உங்க கட்சி அளவுல ஒரு திடல்ல நடந்தது. அப்போ மேடை ஏறிய Annamalai எல்லாரையும் பார்த்து வணக்கம் சொல்றாரு. தொண்டர்கள் உற்சாகத்தோட அவங்க கழுத்துல அணிஞ்சிருந்த அந்த பாஜக துண்டை எடுத்து சுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 15 நிமிடம் அவர் பேரை சொல்லி கத்திக்கிட்டே இருக்காங்க. அவர் எந்திரிச்சு கும்பிட்டு கொஞ்சம் அமைதியா இருங்க அமைதியா இருங்கிறாரு.
ஆனா யாருமே கேட்கல. இது எல்லாமே அவர் மேல இருந்த அன்பின் மிகுதி தான். இது என்ன ஸ்ட்ராங்கான மெசேஜ் ஒன்று சொல்லப்படுது அப்படின்னா, இன்னைக்கு உங்களுக்காக தான் நாங்கள் வந்து வந்திருக்கோம், நீங்க தான் எங்களுக்கு எப்பயுமே தலைவர் அப்படின்றத ஒட்டுமொத்த மேடையில் இருந்த அத்தனை நிர்வாகிகளுக்கும் அவங்க சொல்லிட்டாங்க. இதை பார்த்து பல நிர்வாகிகளுக்கு முகம் கூட சுளிக்கிற மாதிரி இருந்தது. ஏன் அப்படின்னா, அண்ணாமலைக்கு இவ்வளோ பெரிய மவுசா, சீனியர் லீடர்ஸாக நம்ம இவ்வளோ நாள் களத்தில் நிற்கிறோமே, போராடுறோமே, எப்படியாவது ஒரு பேர் வாங்கின்னு நினைக்கிறோமே, ஆனால் annamalai வந்து ஒரு கரிஷ்மெட்டிக் லீடராக வந்துட்டாரே அப்படின்னு எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு பிரமிப்பை கொடுத்துச்சு. சரி, இது அங்கேயே நின்றுச்சா அப்படின்னு பார்த்தா, Amit Shah அவர்கள் மேடையில் தோன்றி Amit Shah அவர்களுக்கு உற்சாக வரவேற்பு கொடுத்தாங்க. ஆனால் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, Amit Shah அவர்கள் மேடையில் ஏறி ஒவ்வொரு பேரா சொல்லிட்டே வராரு, நிர்வாகிகள் பேரை. அப்போ சடனா நடுவில் சொல்றாரு, திரு annamalai ஜி அப்படின்றாரு. அவர் சொன்ன உடனே ஆர்ப்பரித்த தொண்டர்கள் அவரை பேசவே விடலை, கத்திக்கிட்டே இருந்தாங்க, கூச்சலிட்டுட்டே இருந்தாங்க. இது Amit Shah அவர்களுக்கே கிட்டத்தட்ட ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலை. என்னன்னா, நம்ம ஒரு அரசியல் சாணக்கியன், நம்ம ஒரு சரியான முடிவு எடுத்திருப்போம், annamalai அவர்களை இந்த தேர்தலுக்கு தலைவர் பதவியிலிருந்து நம்ம அடுத்து கொண்டு போயிடலாம், வென்று முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம வேற ஒரு பதவி கொடுத்துக்கலாம் அப்படின்னு அவர் யோசிச்சது நாம் எடுத்தது ஒரு தவறான முடிவு அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு அவரை பேச விடாம ஆர்ப்பரிச்சாங்க தொண்டர்கள். அண்ணாமலைக்கு எப்படி ரியாக்ட் பண்றதுனே தெரியல. ஆனால் உள்ளுக்குள்ள உறுதியான முறையில அவர் மிகப்பெரிய மகிழ்ச்சி அடைந்திருப்பார். என்னன்னா, நீங்க எந்த கட்சியில இருந்தாலும் சரி, எவ்வளவு கருத்து வேறுபாடு இருந்தாலும் சரி, ஆனா உண்மையிலே நமக்கு தெரியும், தமிழ்நாட்டில் பாஜக வளர்ந்தே தீரும் தீரும்னு சொன்னவங்க கூட இந்த கட்சியை வளர்த்து கொண்டு போக முடியல. ஆனா எந்த விதமான இந்துத்துவ அரசியலோ இல்ல வெறுப்பு அரசியலோ பேசாத annamalai அவர்கள் நடைபயணம் மேற்கொண்டாரு. மக்களிடத்துல அவங்களோட குறைகளை கேட்டறிந்தார். எல்லாருக்கும் பிடித்த ஒரு மனிதனாக மாறினார். இன்னைக்கு பிஜேபியை டபுள் டிஜிட் ஓட் பேங்க்ல கொண்டு போய் நிறுத்தி இருக்கிறதுக்கு முக்கிய காரணம் annamalai அவர்கள் தான். அப்பேற்பட்ட அண்ணாமலையை எல்லாருக்குமே கேள்வி இருந்தது, எதுக்கு யாரை திருப்திப்படுத்துறதுக்காக வந்து அண்ணாமலையை ஒதுக்கி வைக்கிறாங்க, ஏடிஎம்கே திருப்திப்படுத்தவங்க அண்ணாமலையை நீங்க ஒதுக்கி வைக்கிறீங்க அப்படின்னு தொண்டர்களோட குமுறல் இன்னமுமே இருக்கு. ஆனா அதை பற்றி சற்றும் யோசிக்காத பிஜேபி இன்னைக்கு வந்து நயினார் நாகேந்திரனை களத்துல நிறுத்தியிருக்காங்க. ஆனா அண்ணாமலையோட வேல்யூ என்னன்றதை உறுதியா Amit Shah புரிஞ்சிருப்பாரு. எப்பயுமே பிஜேபி கிட்ட வந்து ஒரு ஸ்டாண்ட் இருக்கும். என்னன்னா, ஒரு தனி மனித வளர்ச்சியை ஒரு லெவலுக்கு மேல அவங்க வந்து விரும்ப மாட்டாங்க. இன்னைக்கு நீங்க யோசிச்சு பாருங்க, பிஜேபி அப்படின்ற நேஷனல் பார்ட்டியை ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு பரவலாக கொண்டு போய் சேர்த்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் தான். ஒன்று வாஜ்பாய், இன்னொருத்தர் அத்வானி. ஆனால் அவங்களுக்கே கிளைமேக்ஸ்ல எப்படிப்பட்ட முடிவுன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவங்களுக்கு தேவை கட்சி வளரணுமே தவிர தனி மனிதன் வளரக்கூடாது. வளரக்கூடாதுன்னு என்ன, அவங்களோட கொள்கை அவங்களோட சித்தாந்தம் தான் ஜெயிக்கணும் அப்படின்றதுல உறுதியா இருப்பாங்க. அப்படிதான் annamalai வந்து ஒரு மிகப்பெரிய ஃபோர்ஸா வராரு, ஒரு மாற்று சக்தியா வராரு. பிஜேபி நம்பி annamalai இருக்கா இல்ல annamalai நம்பி பிஜேபி இருக்குன்னு பார்த்தா அண்ணாமலைக்காக தான் தொண்டர்கள் கூடுறாங்க, இளைஞர் கூடுறாங்க அப்படின்றத விரும்பின பிஜேபி it's okay, இதோட இதை கொஞ்சம் பாஸ் பண்ணலாம் அப்படின்னு தான் இந்த முடிவு எடுத்திருக்காங்க. ஆனா இப்போ சமீபத்தில் வரக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா, தேசிய அளவில் annamalai அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பதவி கொடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா அது எந்த அளவுக்கு உண்மை என்பது தெரியல. இதுக்கு முக்கிய காரணம், தமிழ்நாட்டில் இளைஞர்கள் வந்து annamalai ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் தேசிய அளவில் இளைஞர்கள் சம்பந்தப்பட்ட ஒரு பதவி தான் அவருக்கு கொடுக்கணும். அது என்ன பதவி வேணாலும் இருக்கலாம். அதை தான் பாஜக யோசிச்சுட்டு இருக்கதா சொல்லப்படுது. ஆனா annamalai அவர்கள் தெள்ள தெளிவா சொல்லிட்டாரு, என்னுடைய அரசியல் தமிழ்நாட்டின் மண் சார்ந்துதான் இருக்கும், எனக்கு தேசிய அரசியல் வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ Amit Shah அவர்களுக்கு அண்ணாமலையின் இந்த ஒரு சப்போர்ட் தொண்டர்கள் மத்தியில் இருந்தது.
உண்மையிலே இந்த கட்சிக்கு மிகப்பெரிய பலம்ன்றதை அவர் நம்பியிருப்பாங்க. அப்போ அதற்கேற்ற மாதிரி தான் அவர்களோட முடிவு இருக்கும் என்பதை நம்ம உறுதியாக நம்பலாம். இது எல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இப்போ திமுகவை ஒரு டார்கெட் பண்ணியும் பேசியிருக்கிறார் Amit Shah. Amit Shah என்ன சொல்லியிருக்காருன்னா, திமுகவை வீழ்த்துறதுக்கு நம்ம என்ன பண்ணணுமோ அதை பண்ணுங்க, பாஜகவும் அதிமுகவும் வேறு வேற கட்சி இல்லை அப்படின்னு சொல்லி இணைப்பா செயல்படுங்க, மேல்மட்ட தலைவர்களை நான் டீல் பண்ணிக்கிறேன், ஆனா கீழே இருக்கக்கூடிய கிளை செயலாளர்கள், மாவட்ட செயலாளர்கள் நீங்க எல்லாரும் அதிமுகவோட ஒன்றுபடணும், ஒன்று சேர்ந்து நீங்க வேலை செய்யணும். அப்போதான் மக்கள் மத்தியில இருக்கக்கூடிய பொய்யான வேட்பாளர்கள், ஃபேக்கான இந்த திமுக வந்து நம்ம முகத்திரையை கிழிக்க முடியும் அப்படின்னு பேசியிருக்காரு. அப்போ ஒரே ஒரு விஷயம் என்ன நமக்கு ஒன்று புரியுது அப்படின்னா, திமுகவை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக இவர்கள் எந்த எல்லைக்கு வேண்டுமானாலும் செல்லலாம் அப்படின்ற முடிவுக்கு வந்துட்டாங்க. குறிப்பா 150 முதல் 180 தொகுதி வரை வெல்ல முடியும் என்ற களத்தில் ஆய்வை நான் எடுத்துட்டேன், அதனால நீங்க எல்லாரும் தைரியமா இருங்க, நம்பிக்கையா இருங்க, ஆட்சி நமது தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. திமுக மக்களிடத்துல எப்படியெல்லாம் பேசி வாக்கு கேட்டாங்க, அவங்க என்னென்ன திட்டங்களை வந்து மக்களுக்கு செய்யறேன்னு சொல்லி இப்ப கைவிட்டுட்டாங்க, எந்தெந்த பணிகளை மேற்கொள்ளல, இது எல்லாத்தையும் மக்களிடத்துல நீங்க கொண்டு போய் சேர்க்கணும். அதுதான் நான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய டாஸ்க்கு. நீங்க கூட்டணியை விமர்சனம் பண்றேன் அப்படின்னு சொல்லி தயவு செய்து இந்த கூட்டணிக்குள்ள எந்த விதமான பிளவும் ஏற்படுத்திடாதீங்க. நம்மளோட முழுமையான டார்கெட் இப்போதைக்கு திமுக தான். திமுக அமைச்சர்கள் மேல இருக்கக்கூடிய ஊழல் குற்றச்சாட்டு, அவங்க சட்டமன்ற உறுப்பினர்கள் மேல இருக்கக்கூடிய நிலுவையில் உள்ள வழக்குகள், இது எல்லாத்தையும் மக்களிடத்துல நீங்க கொண்டு போய் சேர்க்கணும். ஏன் அப்படின்னா வெகுஜன மக்களுக்கு என்ன நடக்குது, அரசியல் என்னன்னே தெரியல. நீங்க எல்லாரும் மக்களிடத்துல இதை கொண்டு போய் சேர்த்துட்டீங்க அப்படின்னாலே அவங்க திமுகவுக்கு வாக்கு செலுத்தணுமா வேணாமான்னு யோசிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு எப்போதுமே இந்த சிறுபான்மை மக்கள் வாக்கு வரப்போறது இல்லை, அதை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க. விஜய் வந்து இந்த வாக்கை பிரிச்சிருவாரு, விஜய் நம்ம கூட்டணிக்கு வரணும் வரணும்னு யாரும் எதிர்பார்க்க தேவையில்லை. என்ன அப்படின்னா விஜயை வந்து திமுகவுக்கு போகக்கூடிய வாக்குகள் அவர் உறுதியாக பிரிப்பாரு, அதனால நம்ம அதை பத்தி கவலைப்பட தேவையில்லை. நம்ம பாமக, தேமுதிக இந்த இரண்டு கட்சிகளும் நம்ம கூட்டணியில தான் இருக்காங்க, அவங்களை கொண்டு வந்து உள்ள சேர்க்கிறது என்னோட பொறுப்பு அப்படின்னு ரொம்ப ஆழம் திருத்தமா அழுத்தம் திருத்தமா சொல்லியிருக்காரு. இதுல மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, மீண்டும் ஒரு முறை அழுத்தம் திருத்தமாக Amit Shah அவர்கள் சொல்லியிருக்கார், அதிமுகவும் பாஜகவும் இணைந்து கூட்டணி ஆட்சியை அமைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எடப்பாடி கதறி கதறி சொன்னாரு, எங்கள் தலைமையில் தான் ஆட்சி அப்படின்னு. அது இல்ல, இது கூட்டணி ஆட்சி தான், எங்களுக்கும் ஆட்சியில் பங்கு இருக்கு அப்படின்ற ஸ்ட்ராங்கான மெசேஜை அதிமுகவுக்கும் Amit Shah அவர்கள் கொண்டு போயிருக்காரு. உண்மையிலேயே Amit Shah அவர்களின் தமிழ்நாட்டு வருகை அண்ணாமலையோட வெயிட்டையும் காமிச்சிருச்சு, திமுகவுக்கும் ஒரு மிகப்பெரிய மெசேஜை கொடுத்துருச்சு, அதிமுகவின் எடப்பாடி பழனிசாமிக்கும் நாங்கள் உறுதியான முறையில் கூட்டணி ஆட்சி தான் அமைப்போம் என்ற மெசேஜையும் கொடுத்திருக்கு.